திப்பிராஜபுரம் வடகரை புது மாரியம்மன் ஆலயத்தினுடைய திருவிழாவானது ஞாயிற்றுக்கிழமை கரகம் புறப்பாடானது. திங்கட்கிழமை அன்று மாரியம்மன் வீதி உலாவாக வந்தால் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாரியம்மன் வருகின்றாள். ஆக ஒன்பது தினங்கள் மகமாயி வீதி உலாவாக வருவாள். திங்கட்கிழமை அன்று, அடுத்த திங்கட்கிழமை அன்று தீமிதி திருவிழா. அதற்கழித்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை என்று மஞ்சள் நீராட்டு விழாவா ம- மஞ்சள் நீர் விளையாட்டு ஃபங்க்ஷன் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் ஒரு தெரு வாசிகளுடைய மண்டபடி நடைபெறுகின்றது. வீட்டில் தேங்காய் இருக்குது. இரவு மணி ஒன்றரை மணி.